Ready start.
வாங்க வாங்க. ஏ கணேசா, பரம்பரை ஆட்டோக்காரன் எப்பயுமே பெட்ரோல ரிசர்வ்ல தான் வச்சிருப்பான் தெரியுமா?
என்னடா என்ன
நீ ஓட்டுற ஆட்டோல பத்து ஸ்பூன் பெட்ரோல் தான் இருக்கு தெரிஞ்சுக்கோ.
அத்தா
நீ எப்படி ஜெயிக்கிறது பாக்குறியா?
டேய் இருபத்தி ஏழு அடிச்சு தூக்குங்கடா.
அம்மா அப்பா, டேய் டேய், இதுக்காரா? அம்மா, ஏன்டா அப்படி வயசுக்கு வந்த பிள்ளை அடிக்கிற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டுமா வந்து இடிக்கிறீங்க? போய் பந்தயத்துல கலந்துக்கடா. கணேசா,
டேய் நீ எப்படி உள்ள வந்த?
வண்டி பாப்பா.
இறங்குடா இறங்குடா, வண்டி விட்டு இறங்குடா.
என்னைய போட்டு இந்த நொங்கு நொங்குறாங்க, கண்டுக்கிறாம நீ பாட்டுக்கு முன்னேறி போறீங்க, நியாயமா?
டேய் ரேஸ்ல முன்னாடி போவோம் பின்னாடியே போவாங்க. போடா டேய். சரி சரி, பெட்ரோலுக்கு நூறு ரூபா கொடு.
அட படுபாவி, பணம் கேட்கிற நேரமாடா இது.
பணம் இல்லாட்டி எதுக்குடா பொத்துக்கிட்டு உள்ள வந்த? போடா டேய் போடா.
பத்திக்கு வட்டி பாத்துறாங்களே.
ஏய் கணேசன் இருபத்தி ஏழுல ஏழுல போறான்.
விஜயா நல்ல பொண்ணாச்சே. ஐயோ ஐயோ, அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே பகவானே. அம்பி ஆட்டோ நிறுத்தடா.
என்ன மாமி போற கூட்டம் வந்து கொதிக்குதுங்க.
சீக்கிரம் டைம் ஆகுது, ஆட்டோ எடுங்க, போங்க போங்க.
போ போனா எங்க போ சொல்றீங்க?
அதான்ப்பா மயிலாப்பூர் சித்திர வீதி போயேப்பா.
அப்படி சொல்லுங்க. என்னமோ அடிக்கடி உங்க கூட தெரிஞ்ச மாதிரி சொல்றீங்க.
ஏறுங்கடி ஏறு.
யாருங்க விஜயாவுக்கு சீரியஸா?
விஜயாவுக்கு வேற சீரியஸா இருக்கு.
ஏமா விஜயாவுக்கு சீரியஸ்ங்க அந்த பொண்ணு என்ன வயசு இருக்கும்?
இருபத்தி நாலு வயசு தான் ஆகுதுப்பா.
சின்ன வயசு அவ்வளவு இருக்கு.
ஆமாப்பா, நிறமாச கர்ப்பிணி வேற. மணி பன்னெண்டுக்குள்ள போகணும்.
பாவமே.
சீக்கிரம் போப்பா, ஓட்டு சீக்கிரம் சீக்கிரம் போயேண்டா.
இருங்க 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 இருங்க.
எனக்கு என்னமோ பதட்டமாவே இருக்கு. ஏன்னா விஜயாவுக்கு தலையில அடிபட்டிருக்கு.
தலையில அடிபடுற அளவுக்கு என்னமா நடந்துச்சு?
அந்த படுவாவி சண்டால முரட்டுத்தனமால பிடிச்சு தள்ளி விட்டுருக்கான்.
அவன் யாருன்னு சொல்லுங்க மாமி. லாரிய வாடகைக்கு எடுத்து கொள்றேன் அவனை.
அவன் அந்த ஆண்டவன் பாத்துப்பான், நீ போ.
ஏண்டி தண்ணி அடிக்கிறதுக்கும் கஞ்சா பிடிக்கிறதுக்கும் அலையறவன் அந்த கௌதம், அவனை போய் love பண்ணி அவதிப்படுறாளே.
ஐயோ,
விஜயா பொழைச்சு எழுந்தாள்னா தெருக்கோடி பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறதா வேண்டின்னு இருக்கேன். நிறுத்துக்கோ நிறுத்துக்கோ.
வாங்க இதானே. இறங்கு இறங்கு இறங்கு.
ஆமாப்பா, இதான். இறங்குங்க மாமி. விஜயாவுக்கு என்னாச்சோ?
நன்னா இருடா தம்பி, பன்னெண்டு மணிக்கு முன்ன வந்துட்டேன். இந்தா.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
விஜயாவுக்கு என்னாச்சோ தெரியலையே.
மாமி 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 இங்க வாங்க வாங்க வாங்க. ஆமா, அந்த பொண்ணு சின்ன வயசு, தலையில அடிபட்டுச்சுன்னு சொன்னீங்க, என்ன நடந்துச்சு?
அந்த எடுபட்ட பையன் கௌதமுக்கும் அவ ஆத்துக்காரிக்கும் ரெண்டு வாரமா சண்டை. நேத்து மொட்டை மாடியில சண்டை முத்திடுத்து, மாடியில இருந்து அவளை தள்ளி விட்டுட்டான்.
மாடியில இருந்து தள்ளி விட்டானா? அதுக்கப்புறம் என்னாச்சு?
யாருக்கு தெரியும், அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே.
கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டானா? நீங்க எல்லாரும் எதை பத்தி பேசுறீங்க?
நீ டிவில ஜீவநதி சீரியல் பாக்குறதே இல்லையா?
அப்ப இவ்வளவு நேரம் சீரியல்ல நடந்ததை பத்தி தான் பேசிட்டு வர்றீங்களா? அடி பாவி.
ஏதோ சீரியஸ்னு உசுர பணைய வச்சு லாரிக்குள்ளெல்லாம் விட்டு நான் ஓட்டிட்டு வந்தா நீங்க சீரியலை பத்தி பேசிருக்கீங்க. இதுக்கு இடையில ஐயோ வேற, அம்மா வேற, சீக்கிரம் போட அம்மி வேற. எங்க அந்த கம்பி கொய்யால
விஜயா பொழைச்சிட்டாலும் ஒரே ஒரு தடவை பாத்துக்கிறோம்டா.
முதல்ல நீங்க இன்னைக்கு பொழைக்கிறீங்களான்னு பாருங்கடி.
என்னங்க கூப்பிட்டு விட்டீங்களா? என்னங்க அது உடம்பெல்லாம் ஒரே ரத்தமா இருக்கு, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
இரு இரு, ரத்தத்தை பார்த்தோன்னு பயந்துட்டியா? ஒரு வீரனோட பொண்டாட்டி அலப்படாது. என்ன நடந்துச்சுன்னு ஆடுறா கேளு.
சொல்லுங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
நம்ம ஏரியா பஸ் ஸ்டாப்ல பஸ்ஸை விட்டு இறங்கினேன். எவனோ ஒரு திருட்டு நாய் என்னை இடிச்சு விட்டு ஒரு புள்ளியோட செயின் அத்துட்டு ஓடினான். விடுவனா உன் மாமன்? நின்ற இடத்துல இருந்து ரெண்டே ஜம்பளம் அப்படியே போய் அவன் நெஞ்சு சட்டியை புடிச்சு முட்டுனே பாத்துக்க ஒரு முட்டு சக்குன்னு விலகிட்டா. பின்னால போஸ்ட் மரம் முட்டுல முட்டுல ஓபன் ஆயிருச்சு.
ஐயோ,
பின் வாங்கிறவனா ரத்தத்தை கண்டாதான் உன் மாமனுக்கு கோவம் வருமே.
வரணுமே.
காலில் இருக்க ரெண்டு கட்டை வரலையும் அப்படியே பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விட்டே பாரு. நடு முதுகுல ஒரு மிதி, முதுகுல அருவாளை திருப்பி வச்சிருந்திருக்கேன்.
ஆ,
பலாப்பழம் பொழந்த மாதிரி ரெண்டு பாதமும் பொழந்துருச்சு.
ஐயோ ஐயோ, ஆ அதானே, ஆ இருக்குல்ல.
அப்பையும் விடலையே, பாதம் தானே பொழந்துச்சு, விரல் இருக்குல்ல யூஸ் பண்ணுவோம்ல. மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விழுகிற ஒரு ஜான் விலகிட்டான்.
ஐயோ
ஓப்பன் வாய்க்கா உள்ள பூரா முறுக்கம்பி, ஒன்னு இப்படி நிக்குது, ஒன்னு இப்படி நிக்குது. ரெண்டு காதுல ஏறுது, ரெண்டு கழுத்துல ஏறுது, ரெண்டு கடவாயில ஏறுது. அவ்வளவுக்கு பிச்சு போட்டு பாக்குறேன், மறுபடியும் ஓடுறான்.
ஐயோ,
ரன்னிங்க்கு பிறந்தவன் போல் இருக்கு. உடனே உசுர பணைய வச்சு ஊன்னு போனேன். போனவன் அவனுக்கு முன்னால நான் போய் ஒரு அடி குப்புற விழுந்துட்டேன்.
ம் ம்
ஸ்பீடு பிரேக்கர் நினைச்சுக்கிட்டு ஆட்டோக்காரன் இப்படி ஏறிட்டான் பாரு டயரோட தடத்தை.
ம் ஆமா தடம்.
ம் உடனே பிறண்டு பாக்குறேன், அவன் கண்ணுல ஒரு மரண பயம்.
ஆ
ஆஹா, இவனை ரத்த வெறியோட விரட்டுறான்னா இவன் ஒரு ரத்த வெறி பிடிச்ச வேங்க நினைச்சுக்கிட்டு என் மேல ஏறுற ஆட்டோல அவன் ஏறி போயிட்டான்.
ம்
போடா போடா புண்ணாக்குன்னு ஒரு பாட்டை பாடிக்கிட்டு நேரா உன்கிட்ட வந்துட்டேன்.
ம் ம்
என்னடி பாக்குற? ரத்த கலரியோட உன் மாமே ஹாஸ்பிட்டல் போகாம நேரா உன்கிட்ட வந்திருக்கேன்னு பாக்குறியா? ரத்தங்கிறது உன் மாமனுக்கு வேர்வைக்கு சமங்கிறத காட்டுறதுக்கு தாண்டி உன்கிட்ட வந்தேன். இது பயத்துல வந்த ரத்தம் இல்ல, பாஞ்சதுல வந்த ரத்தம்.
ரத்தம் வந்தா நீ வீரனா? நாய் கடிச்சா கூட தான் ரத்தம் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் உன் எல்லா ஜம்புக்கும் மிஸ் ஆகி போனா பாரு, அவன் தான் கிரேட், அவன் தான் உண்மையான ஆம்பளை, ஒரிஜினல் வீரன்.
ஏண்டி கட்டின புருஷன் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரியோட வந்திருக்கா? நேருக்கு நேர நிக்க பயந்த கோழைய பார்த்தாடி வீரங்கிற உன்னையே. அம்மா
என்னங்க
மறுபடியும் முதல்ல இருந்தா.
ரொம்ப ஹார்டா இருக்குடா. எனக்கு ஒண்ணும் தெரியாத, நான் உன்னதாண்டா நம்பிட்டு இருக்கேன்.
கவலைப்படாத, இன்னும் பத்து நாள் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள எல்லாத்தையும் நான் கரெக்ட் பண்ணிடுறேன்.
என்னவோடா, என்னை கைவிட்றாதடா.
சரி சரி,
எனக்கு இது மட்டும் எப்படியாவது நடந்துருச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை தெரியுமா? தூக்கமே வரலடா, ஒரே டென்ஷனா இருக்கு. எப்ப பார்த்தாலும் எக்ஸாமை பத்தியே ஒரே திங்கிங்கா இருக்கு. நீ எதை பத்தியுமே கவலைப்படாம இப்படி கேஷுவலா இருக்க.
டைம் இருக்குல்ல.
இன்னும் ரெண்டு நாள்ல எக்ஸாம் ஆரம்பிக்க போது, உனக்கு கொஞ்சம் கூட பயமாவே இல்லையா?
நான் மறுபடியும் சொல்றேன், நான் உன்னதாண்டா நம்பி இருக்கேன்.
ம், என்ன நம்பிட்டல்ல, நான் உன்னை கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன்.
ஏய் அம்மா, யார் நீங்க? நானும் ஒரு ரெண்டு மணி நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒரே இடத்துல ரெண்டு கடலை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சார்
இல்ல அங்கிள், சும்மா கேள்வி கேட்டுட்டு இருந்தேன்.
சும்மா தான் சார்.
கேள்வி கேட்டியா? கேள்வி கேட்கிற பள்ளிக்கூடத்துல வச்சு கேட்க வேண்டியதானே, அதை என்ன பப்ளிக்ல வச்சு கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்லை சார், சும்மா டவுட்டு சார்.
இந்த கடலை முத்துக்குனாலே கடலை போடுறீங்களா?
அங்கிள் அங்கிள்
இவன் என்னமோ இன்னும் பத்து நாள் இருக்கல நான் பாத்துக்கிறேங்கிறா, நீ என்னமோ உன்னைய நம்பி தான்டா இருக்க, கை விட்டுறாதேங்கிற.
இல்ல அங்கிள்,
இதுக்கு பேர் தான் கேள்வி பதிலா?
அங்கிள் உண்மையாவே கேள்விதான் அங்கிள் கேட்டுட்டு இருந்தேன்.
நீ நீ என்ன கேள்வி கேட்டிருப்பேன்னு எனக்கு தெரியாது. வாடா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரை விட்டு ஓடி போய் கெட்டு நாசமா போய் சீரழிவா. நடந்தது என்ன குற்றம்னு டிவியில குடும்பத்தோட உட்காந்து அழுகுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. யாருக்கிட்ட பட்ட போடுற?
சத்தியமா நான் கேள்விதான் கேட்டுட்டு இருந்தேன் அங்கிள்.
அப்படிலாம் இல்லை sir.
சூ, ஓன்ட்ட என்ன பேச்சு?
Sir
போலீஸுக்கு போன் பண்ணி ஓத்தா பண்ண வர சொல்லி அப்புறம் வச்சுக்கிறேன்.
போலீஸ்க்கெல்லாம் Phone பண்ணாதீங்க uncle, என் படிப்பே போயிரும்.
sir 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 அதெல்லாம் வேணாம் sir. Sir
எங்க அப்பாவுக்கு வேணா ஃபோன் பண்ணுங்க.
உங்க அப்பா போன் நம்பர் என்ன?
Nine eight four double one four seven two five zero.
ah ah உன் பேர் என்ன?
S Vimala.
டேய், யார் அவன்? டேய் விமலாவை பத்த எரும மாடு, என்ன பொம்பளை பிள்ளை பத்திருக்க நீ? நடு ரோட்ல ஒரு வயசு பையன் கூட பேச விட்டு வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பிக்காளி பட.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல அங்கிள், நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
உடனே நீ என்ன பண்ற? கோட்டூர் ஒரு ஹவுசிங் போர்டு வந்து உன் பொண்ணோட லட்சணத்தை பார்த்துட்டு கூட்டிட்டு போற.
sir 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 வேணாம் சார். சார் சார் அப்படிலாம் எதுவும் இல்லை சார். சார் சார் விட்டுருங்க சார்.
நீ வா வாமா, பேசாத.
சார் சார் அப்படிலாம் இல்லை sir.
உங்க அப்பா வர்ற வரைக்கும் ரெண்டு பேரும் என் கஸ்டடியில இருக்கிற.
Sir please sir, sir நான் எந்த தப்பும் பண்ணல சார்.
போங்க உள்ள போ போ, உள்ள உள்ள இருக்க ரெண்டு பேரும் போங்க.
சார் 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 விட்டுருங்க சார். சார்
ப்ளீஸ் அங்கிள், நாங்க எங்கேயும்
கொஞ்ச நேரம் பூட்டி
சார்
போக மாட்டோம் அங்கிள்.
வச்சாதான் புத்தி வரும்.
சார் சார் வேணாம் சார். சார் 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 சொன்னா கேளுங்க சார்.
அங்கிள் அங்கிள் உள்ள வச்சு பூட்டாதீங்க அங்கிள்.
சார் சார் எங்களை வெளியே விட்டுருங்க please sir.
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், நாங்க எங்கேயும் போக மாட்டோம்
Sir sir
வெளியே விட்டா அப்படியே ஓடுறதுக்கா?
அங்கிள். எங்க அப்பா இங்கே
கேட்டு பாரு இந்த கடல் முத்தி யாருன்னு.
sir sir please sir. Sir sir sir.
என்னையா கடலை முத்த, ஏதோ ஒரு ஜோடியை உள்ள போட்டு பூட்டி வச்சிருக்க?
என்ன பின்ன என்ன, இந்த ஹவுஸ் மூடையை கட்டி மேய்க்கிற இந்த கடல் முத்தி என்ன சாதாரணமா? இங்க இருந்து என்ன நடக்க போகுதுன்னு வேடிக்கை பாரியா, வேடிக்கை பாரு.
ஏதோ ரெண்டு சிக்கிக்கிச்சு, என்ன நடக்க போதோ தெரியல.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா? பாருப்ப வரட்டும் அவன். இவன் அந்த துப்பாக்கி பாத்தில, இவன் எதுக்கு இங்க வர்றான்?
தல்றா. ஐ, நீயா அன்னைக்கு என் பைக்கை தீ வச்சு கொளுத்துறவல்ல நீ?
ஐயோ, அத போய் என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கியா? அதை விடுங்க. ஆமா, நீ எங்க இந்த பக்கம்?
என் பொண்ணு விமலா தப்பா போயிட்டான்னு போன் பண்ணானே, யாரா அவன்?
விமலா உங்க பொண்ணா?
ஆமா,
அண்ணே, அன்னைக்கு நான் பண்ண தப்புக்கு உங்களுக்கு பரிகாரம் பண்ண கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கானே. இந்த நாட்டுக்காக போராடின உங்க குடும்ப கௌரவத்தை நான் காப்பாத்தி உள்ள பூட்டி வச்சிருக்கேன். உங்க பொண்ணு யார்ட்டையும் தப்பா பேசிக்கிருந்தா அவளை கையங்களமா பிடிச்சி உள்ள வச்சிருக்கேன்.
என் பொண்ணு மட்டும் தப்பா போயிருந்தா அவளை இந்த இடத்துல சுட்டுக் கொல்றேன்டா.
ஏன்னா எதுக்கெடுத்தாலும் துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்கிய. வீட்டு கூட்டி போய் ரெண்டு தோசையை சுட்டு கொடுத்து புத்திமை சொல்லுங்க. கொஞ்சம் இருக்க வர்றேன். கோவக்காரரா இருக்காரப்பா. வாங்க, நம்ம அப்பா வந்திருக்காரு, மன்னிக்கல.
டாடி
இவன் அப்படி ஓடுறா?
டாடி டாடி, வெளியே கொஸ்டின் பேப்பர் கேட்டுட்டு இருந்தேன்.
என்னமா நடந்துச்சு?
இந்த ஆளு தப்பா நினைச்சு போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னாரு. வேணா எங்க அப்பாக்கு வேணா ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்படின்னா அது வரைக்கும் என் கஸ்டடியில இருங்கன்னு உள்ள வச்சு பூட்டிட்டாரு டாடி. இருட்ட பார்த்ததும் என் மேல எகிரிட்டான் டாடி.
எனக்கு கெடுத்துட்டான் டாடி.
கெடுத்துட்டாளா?
எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான்ப்பா.
ஏண்டா வெளியில கேள்வி கேட்டு இருந்த என் பொண்ண வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி அவ வாழ்க்கையவே கேள்விக்குறி ஆக்கிட்டேடா.
இல்லண்ணே இல்லண்ணே,
இப்ப வைக்கிறேன்டா உனக்கு குறி.
இன்னைக்கு என்ன அது மறுபடியும் துப்பாக்கியா? அட புல்லட்டுக்கு பிறந்தவரே, என் நேரம் துப்பாக்கியோட தெரியுறானே. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
என்னையா மூச்சு மட்டும்தான் வருது, பேச்சையே காணோம். பயப்படுறியா? அதான் நான் இருக்கேன்ல, ஏன்யா பயப்படுற?
என்ன மோட்டார் ரூம்ல வேற சத்தம் கேக்குது? டேய் யார் அவன் உள்ள?
சீ.
டேய் இலை யார் அவன்? டேய் இப்ப நீ வெளியே வரல பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடா. டேய் நீயா என்னையா களத்து மேட்ல பத்து மூட்டை நெல் அடிச்ச மாதிரி வர்ற? இவ யார் இந்த பொம்பளை? மோட்டார் ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டீங்க?
ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி, அதை உள்ள போய் டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ,
அட்ரஸ் கேட்டாளா? அட்ரஸ் கேட்டா வெயில வச்சு சொல்ல வேண்டியதானே, அத என்ன உள்ள வச்சுக்கிட்டு?
அது அந்த
ஓஹோ, அதான் காலையில இருந்து அவசியம் போல தண்ணி வரல தண்ணி வரல இருக்காங்களா? எப்படியா வரும் மோட்டர் ரூம்ல? ஏய்யா நீ ஒரு பெரிய மனுஷனா இருக்கேன், கபடி விளையாட்டுல சேர்த்து உனக்கு மரியாதை கொடுத்தா இங்க கள்ள விளையாட்டா விளையாண்டுக்கிட்டு இருக்க.
நான் தான் அன்னைக்கு கபடி விளையாடும் போதே சொன்னேன்லப்பா, என் பொண்டாட்டியை டச் பண்ணி ஆறு மாசம் ஆச்சுன்னு.
என்ன
எப்ப போனாலும் வகுத்த வலிக்கிறான். அவளையும் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, தானா வந்ததை விடக்கூடாது. இல்ல
என்ன என்னமா பத்து பதினஞ்சு வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற?
இதுவும் ஒரு பசி தானப்பா.
ஏச்சி இதெல்லாம் உன் மேல உசிரியை வச்சிருக்கோம். பொண்டாட்டி தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஆமா தம்பி, அவளுக்கெல்லாம் தெரிஞ்சா உடனே தொங்கிடுவா தம்பி. நமக்குள்ள இருக்கட்டும்.
தொங்கிடுவான் தெரியுதுல, தெரிஞ்சு இன்னொருத்தி கூட சாவகாசம் போய் அந்த பிள்ளைக்கு வவுத்தொலிக்கு வைத்தியத்தை பார்த்து சந்தோஷப்பட்ட பாருப்பா.
ஆ, ரெண்டு இட்லியும் ஒரு வடையும் வாங்கிட்டு வர சொன்னா அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன்.
வீடு இங்கிட்டு இருக்க அங்கிட்டு போற, அவ அங்க கட்டி விட்டுருக்கா, நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. வாயா வா, இங்க வாங்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இருந்த ஒரு புருஷனும் துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க போயிட்டான்.
அதனால நீங்க எச்சிப்பா மூஞ்சி முகர கட்டை.
தெரியுதுல்ல.
டேய் யாரா அவன்? முதல்ல அந்த மோட்டார் ரொம்ப சுத்த பத்துங்கடா. ஏ கழுதா, என்ன உன் புருஷனை பார்த்துக்கிட்டு இருக்கியா?
ம் ம்
இப்படியே வவுத்தொலி வவுத்தொலின்னு பார்த்துக்கிட்டா போதுமா? அவன் வாழ்க்கை என்ன ஆகுறது? அவன் கவலையில கண்ட மணிக்கு தெரியுறான்.
என்னங்க சொல்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் பதறாத, எல்லாம் போக போக சரியா போயிடும். நீ உடம்ப என்ன பார்த்துக்கிட்டு அவனையும் சந்தோஷமா வச்சிருந்தாலும் நல்லா இருக்கும்.
இப்ப எங்கெங்க அவரு வராரா?
வந்துகிட்டு இருக்கான்.
ஐயோ யோ
அம்மா யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய் யாரவன்
அப்பா, ஆ அவரு பாக்ஸரு, சும்மா பார்த்துட்டு போறாரு.
பார்த்துட்டு போறாரா? ஓஹோ, ஓ வாழ்க்கை இப்படி போய்கிட்டு இருக்கா? ஏண்டி உன் புருஷன் ஒன் வேல போய்கிட்டு இருக்கா, நீ ஹைவேல போய்கிட்டு இருக்கியா? இந்த பார், இப்படி குண்டாங்குறியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
ஆ, ஓட்டுறவர் ஒழுங்கா ஓட்டுனா எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது? அப்புறம் பார்த்தது நமக்குள்ளேயே இருக்கட்டும், என் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு நீ தான் வச்சு வாழ வேண்டியது இருக்கும்.
தெரிஞ்சிச்சுன்னா நானா நானா
அமைதியா இருந்து பார்க்கும்படி கேட்டுக்கிட்டேன். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் புள்ளிமான் அணித்தலைவி மேனாமினிக்கு தன் குழுவினரோடு ஏய் உடலை புடுங்கிட்டு ஆடு இடத்துக்கு வாரா. ஏய் இவ வார ஸ்டைல பார்த்தா இவள செய்ப்பா போலுக்கு. எதிர்த்து போட்டியிடும் கடலை முத்துவின் வீரவாஞ்சி அணியை திடலுக்கு அழைக்க வீரவாஞ்சி அணியினர் கடலை முத்துவின் தலைமையில் பாய்ந்து வருகிறார்கள்.
வாங்கடி வாங்க,
உங்களை காலி பண்ண போறோம்.
டேய் சிங்கப்புலி, முத முத நீ போய் நம்ம டீமோட மரியாதையை காப்பாத்துற போடா.
அண்ணே அசத்திட்டு வரேனே.
சென்று வா மகனே, வென்று வா.
பின்னுங்கண்ணே.
சும்மாவா? கபடி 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 கபடி.
ஏய் ரொம்ப ஆடுறா, நம்ம விஜய் காட்டுறி.
கபடி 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 கபடி.
ஏய் என்னடா நடக்குதுங்க?
என்னடா சொத்து விழுந்தா?
முத்தத்தை கொடுத்துட்டாளுங்கல்ல.
முத்தத்தை கொடுத்துட்டா? டேய் வேற ஆயத்தை கையாண்டாளுங்க. ஆட்ட திசை திரும்புது. அவள வேற ஸ்டடி மைண்டோட விளையாண்டு நம்ம டீமுக்கு வெற்றியை தேடி கொடுங்க. இல்லைன்னா எல்லாரும் பீஸ் போயிருவீங்கடா. அவன் சுத்தமா பீஸ் போயிட்டா போட்டுக்கடா. ஐயோ நான் எழுத்த மாதிரி இழுத்து கொண்டு போறாளுங்களே. ஏய் இப்ப வாங்கடி, இப்ப வாங்கடி, இப்ப வாங்கடி, வாங்கடி
வாங்கடி.
கபடி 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 கபடி
கொண்டு போறீங்க.
அட பாவி.
கபடி கபடி
மேடம்
ஐயோ அண்ணே, ஒத்த விரல என்ன ஆட்ட ஆட்றா பாருண்ணே.
கபடி கபடி
புடிச்சு புடுறேன் புடிச்சு புடுறேன் புடிச்சு புடுறேன் புடிச்சு புடுறேன்.
கபடி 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 கபடி.
யோ என்னையா செல மாதிரி நிக்கிற?
ஆறு மாசம் ஆச்சு தம்பி பொண்டாட்டிய டச் பண்ணி. பாவம் இந்த பிள்ளையாவது தொட்டுட்டு போட்டுமே.
எல்லாம் ஒரு பிளானோட வந்திருக்கீங்களா? போ.
வா வா.
கேப்டன் கடலமுத்து, நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. நீங்களும் என்ன அம்பையில விட்டு ஃபியூஸ் போயிடாதீங்க.
யார பார்த்தா பீஸ் போயிருவீங்க? நாங்களாம் யார் தெரியுமா? இவங்களுக்கு ஜக்கால்டி வேலை எல்லாம் ஏன்டா நடக்காது. நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம்பரை.
சூப்பர்.
இப்ப பாரு வர்றண்டி. ஆ கபட்ஸ்.
போங்கண்ணே.
நீ உண்மையிலேயே விஸ்வாமித்திரனா நான் பாக்குறேன். வா வா வா.
எவ அவ எவ அவ எவ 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 அவ எவ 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 எவ
இதுக்கே இப்படி ஓரமா வழியுதே, தொடச்சுக்கோ. நீ விஸ்வாமித்ரனா? அந்த விஸ்வாமித்ரனே இந்த மேனகா கிட்ட தோத்துட்டான்.
ஆர்வா, நீ ஒருத்தராவது அவுட் ஆகாம ஆடு.
கபடி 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 கபடி.
என்ன அவுட் ஆக்கி பாரு.
விடாத, விடாத, விடாத,
உன் கூட ஒத்துக்கிட்டே விளையாட தானே கபடி ஆட்டத்துக்கே
விடாதடா. தட்டிட்டா, தட்டிட்டா.
எப்படி உன்னை தொட வச்சுட்ட பாத்தியா? இதை விட சரியான சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமா? உன்னை கட்டி பிடிக்கிறதுக்கும் பொருள்றதுக்கும் விட மாட்டேன். உன்னை அவ்வளவு சீக்கிரம் கோட்டை தொட விட மாட்டேன்டா. விட மாட்டேன்.
இவன் ஒருத்தன் போதும்டா.